இந்த காணொலி பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வேல் கணேசன். நான் ஃபவுண்டர் ஆஃப் Valsii L L P. இந்த காணொலி நான் எதை எதை பத்தி நான் பேசலாம் அப்படின்னு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, Valsii ஏன் ஸ்டார்ட் பண்ணோம், வல்சினால என்ன வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றத ஒரு ஒரு சாதாரண ஒரு மூணே நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். என் பேர் வேல் கணேஷ். நான் வந்து Valsii வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினஞ்சுல வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட் மூலி கவர்மெண்ட் என்டிட்டியா ரிஜிஸ்டர் பண்றோம். எல்எல்பி எல்எல்பி ஒரு ஃபார்மேட்ல நாங்கள் ஒரு என்டிட்டியா ரிஜிஸ்டர் பண்றோம். Valsii நாங்க உருவாக்கக்கூடிய முதற்கட்ட காரணமே வந்து நிறைய ஆதரவு இல்லாம ஒரு ஒரு லைஃப்ல வந்து ஒரு சப்போர்ட்டிவ் இல்லாம ஸோ மேலே வர்றது இன்னைக்கு வந்து பெரும் கஷ்டம். இதை வந்து நாங்கள் வந்து கடந்த எங்க வாழ்க்கையில எல்லாம் நிறைய பார்த்தாச்சு. வேல் கணேசன் என் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என் வாழ்க்கையில நான் எடுத்த முயற்சிகள்ல வந்து கிட்டத்தட்ட வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நான் ஃபெயிலியரை சந்திச்சிருக்கேன். ஒரு அஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம் வந்து ஒரு சின்ன சின்ன வெற்றிகளை சந்திச்சிருப்பேன். இந்த நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபெயிலியருக்கான காரணம் வந்து சரியான கைட்லைன் இல்லாம, ஒரு கைட்லைன் முன்னேறணும்னு ஒரு தாட்டு, ஒரு முன்னேறணும்னு ஒரு எண்ணம் இருக்கு, நம்ம ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப் வாழணும்னு ஒரு ஆசை இருக்கு. அப்ப நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏன் தோல்வி அடையுது? அந்த முயற்சிகள் வந்து இல்ல நம்ம சரியா படிக்கிற நேரத்துக்கே நமக்கு சரியான வழிகாட்டுதல் தான் இந்த வழி நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம போயிட்டு இருக்கலாமே. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து நமக்குள்ள எனக்குள்ளேயும் இருக்கு. அப்ப வந்து இந்த Valsii ஸ்டார்ட் பண்ணதே வந்து முதற்கட்டமா வந்து இந்த கைட்லைன்ஸ் இல்லாம ஒரு இன்னைக்கு இருக்கிற வந்து கவனச்சிதறலான வாழ்க்கையில ஆஹ் சாதாரணமா ஒரு லைஃப் வந்து விட்டாலே வந்து நம்மள லைஃப் வழி தடுமாறி ஒரு ஃபெயிலியரான பார்த்து போகக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு படிக்கிற அரசு அரசு பள்ளிகளை படிக்கக்கூடிய மாணவர்கள், ஒரு ஏழ்மையில இருக்கக்கூடியவங்க பொருளாதாரத்துல வந்து தன்னை மேம்படுத்திக்கணும், அறிவு சார்ந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்களோட ஃபெயிலியர் அப்படி அந்த வாழ்க்கை பாடத்துல இருந்து நாங்க என்னென்னலாம் செஞ்சிருக்கணுமோ, எதெல்லாம் செய்யக்கூடாதோ இதெல்லாம் பிரிச்சு அதை பார்த்துட்டு இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இன்னைக்கு இருக்கிற சொசைட்டிக்கு என்ன விடயம் தேவை, என்ன ஸ்கில் தேவை, ரெண்டாயிரத்தி நைன்டீன் நைன்டிக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் கம்பேர் பண்ணா பெரிய மாற்றங்கள் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு நம்ம பொருத்தி பார்த்தா டெக்னாலஜி அவ்வளோ வேகத்துல போகும். அப்ப அந்த வேலை வாய்ப்புகள் அப்ப ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்துச்சு. இந்த டைம்ல எல்லாம் நமக்கு அந்த வேலை வாய்ப்புகள் அதிகமாகுமா, இல்ல நம்மளோட பொருளாதாரம் மேம்படுமா? இன்னைக்கு மாதம் வந்து குடும்ப நடத்த ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் தேவைப்படுறது. இதே நிலையில நான் இன்னொரு பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இந்த மாதிரி தேவைப்படும். அப்ப சாதாரண மக்கள், சாதாரண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அதை வந்து அந்த சூழ்நிலையை எதிர்கொள்வாங்க? அதை கருத்தில் கொண்டுதான்.
ஒரு இந்த இப்ப இந்த Valsii நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட், இந்த இந்த Valsii இந்த நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஸ்கில்ஸை வந்து எனக்கு வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி யாராவது கொடுத்துருந்தா நான் இன்னைக்கு வந்து ஒரு நிறுவனத்தோட ஃபவுண்டர் இருக்கிறத இதை விட இன்னும் நல்ல மேன்மேன் நிலைமையில நான் கண்டிப்பா இருந்திருப்பேன். அது நடக்க அது இனி வரும் அடுத்த ஜென்ரேஷன் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து ஒரு சின்ன மாறுதலை ஏற்படுத்தணும். அது வந்து அதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய ப்ரொஃபஷனுக்கான ஒரு மரியாதை. அதனால அதன் கருத்தில் கொண்டுதான் ஒரு நல்ல ஒரு உண்மையிலே வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு கான்செப்ட் உருவாக்கியிருக்கோம். இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து இந்த ஸ்கில்லை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து இருக்கிற கவனச்சிதறல்களை, இருக்கிற டைவர்சேஷன்ல இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ், இருக்கிற பொருளாதார பிரச்சனை, இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து நம்ம சமாளிச்சு நம்மளால மேல வர முடியும். ஆஹ் இது வந்து எல்லாராலையும் எடுத்துக்க முடியுமா? இந்த சேன் எல்லாருமே இந்த என்டிட்டிக்குள்ள வந்து இந்த ஸ்கில் நெட் மேட்ச் பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டாச்சுன்னா பெரும்பாலும் கிடையாது. யாருக்கு முன்னேறணும்னு ஒரு தா எண்ணம் இருக்கோ, அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கான வழிகள் இல்லாம இருக்கோ, அவங்க வந்து இதை வந்து அழகா பயன்படுத்திக்கலாம். ஸோ அழகா பயன்படுத்தி அப்சர்வ் பண்ணிக்க முடியும். ஸோ அவங்கள அவங்களுக்காக தான் அந்த ஏழ்மை நிலையில இருக்கிறவங்களுக்காக தான் வந்து Valsii உருவாக்கப்பட்டது. அதை வெற்றிகரமா எட்டு போய் சே சேர்ப்போம். இனி வரும் நிறைய வந்து சோசியல் மீடியால இது சம்பந்தமான எல்லா காணொலிகளும் வரும். இதுல வந்து என்னன்னா முதற்கட்டமா வந்து மாடர்ன் ஜோசியம் அப்படின்ற ஒண்ணு இருக்குது. ஸோ பழைய காலத்து ஜோசியம்லாம் நம்ம வந்து கட்டம் கட்டி இதெல்லாம் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு வந்து மாடர்ன் ஜோசியம் வந்து நம்ம அப்படி பண்ண முடியாது. நம்ம சோசியல் மீடியா ஹேண்ட்லிங், நம்மள்ட்ட என்ன ஸ்கில் இருக்கு, நம்ம ஒரு டார்கெட் என்ன வச்சிருக்கோம், நம்மள்ட்ட என்ன நெகட்டிவ் இருக்கு, ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் மாடர்ன் ஜோசியத்தை நம்ம வந்து அதை அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி அப்பதான் நம்மளோட ஃபியூச்சரை நம்ம கணிக்க முடியும். ஸோ அடுத்த கட்ட காணொலியில இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஜோசியம், ஸோ புதிய ஜோதிடம், அதுல வந்து அதுல என்னென்ன நம்ம தனித்தனியா நம்மளுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அது எப்படி நம்ம சால்வ் பண்ண போறோம் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா அந்த சேனல்ஸை ஃபாலோ பண்றவங்க Facebook, Instagram, YouTube, so எல்லா சேனல்ஸ்லையும் வந்து கொஞ்சம் Valsii வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுல வந்து நிறைய முக்கிய முக்கியமான தகவல்கள் இனிமேல் வந்து வந்துகிட்டே இருக்கும். So thank you friends.